கிருஷ்ணகிரியில் பிஎன்ஐ தருமபுரி கிருஷ்ணகிரி மண்டலம் டாக்டர் மூன்ஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மற்றும் தேர்தல் ஆணையம் இணைந்து நடத்தும் பிங்க் இங்க் ரன் 100% வாக்களிப்பு விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியை ஆட்சியர் திருமதி சரயு அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் 2000க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்பு. நாடு முழுவதும் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் 100% வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பல்வேறு வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரியில் பிஎன்ஐ தருமபுரி கிருஷ்ணகிரி மண்டலம் டாக்டர் மூன்ஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மற்றும் தேர்தல் ஆணையம் இணைந்து நடத்திய பிங்க் இங்க் ரன் 100% வாக்களிப்பு விழிப்புணர்வு மற்றும் மார்பக புற்றுநோய் குறித்து மாபெரும் விழிப்புணர்வு ஓட்டம் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை என 2000க்கும் மேற்பட்டவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். 100% வாக்களிப்பதின் அவசியம் மற்றும் மார்பக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த இந்த மாரத்தான் போட்டி நடைபெற்றன. கிருஷ்ணகிரி மாவட்டம் விளையாட்டு அரங்கத்தில் இருந்து துவங்கிய இந்த விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியை மாவட்ட ஆட்சியரும் மற்றும் மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான திருமதி சரயு அவர்கள் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை அவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்து, இதில் 18 வயது நிரம்பிய அனைவரும் நமது ஜனநாயகத்தின் கடமையை 100% நிறைவேற்ற வேண்டும் என உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நகரின் முக்கிய சாலை வழியாக சென்ற இந்த விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியின் போது பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் மட்டுமின்றி பொதுமக்களும் சுமார் 2000க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் 100% வாக்களிக்க முன்வர வேண்டும், 18 வயது நிரம்பிய அனைவரும் வாக்களிக்க வேண்டும், அச்சமின்றி வாக்களிக்க முன்வர வேண்டும், யாருடைய தூண்டுதல் இன்றி நேர்மையாக வாக்களிக்க வேண்டும் என வலியுறுத்தி பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. பின்னர் இந்த மாரத்தான் போட்டி கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ் மற்றும் பதக்கங்களும் வழங்கி பாராட்டப்பட்டது. அப்போது மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி வந்தனா கார்க், வருவாய் கோட்டாட்சியர் பாபு, காவல் துணை கண்காணிப்பாளர் தமிழரசி உள்ளிட்ட தன்னார்வ அமைப்பினை சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டனர்.